நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga சீசன் டூ. ஸோ நம்மளுடைய Rusikkalam Vanga சீசன் டூவில் இன்றைக்கு நமக்காக திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் வந்திருக்காங்க. அம்மா என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ வந்து நம்ம பேச்சுலர் அண்ட் ஃபேமிலி recipes ரீசெண்டாக போயிட்டுருக்கு.
ம்,
அதுவும் நல்ல ட்ரெண்டிங்கில் ஹிட் ஆகிட்டே இருக்குது.
ஆமாம்,
இன்றைக்கி யார் யாருக்கு என்னென்ன செஞ்சு தர போகிறீங்கம்மா?
பேச்சுலர்ஸ்க்கு வந்து இன்ஸ்டன்ட் ரவா ஆப்பம் அண்ட் இன்னொன்று வந்து வெங்காய தொக்கு.
ஓகே,
ஸோ ரெண்டுமே ரெண்டு பேரும் பண்ணிக்கலாம்.
நல்ல காம்போ. ஆமாம்,
ரவா ஆப்பம் கரைச்சி வச்சிடலாம். ரவா ஒரு கப், அரிசி மாவு அரை கப்பு, உப்பு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போடுறேன்னா,
ஓகேம்மா.
சர்க்கரை.
சர்க்கரை எதுக்காக சேர்க்குறீங்கம்மா?
ஆப்பம் எப்பயுமே கொஞ்சம் மைல்டு ஸ்வீட்டோடு இருக்கும் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த ஒரு டேஸ்ட் கொண்டுறதுக்கோசரம் இன்ஸ்டண்ட்டாக பண்ணினாலும் இதை நம்ம ஆட் பண்ணோன்னா அந்த டேஸ்ட் இதாகும்.
ஓகே.
ஒரு கால் டீஸ்பூன். இதில் தயிர் விட்டுடலாம்ப்பா. அரிசி மாவு எடுத்துன்ற அளவுக்கு தயிர் விட்டுருங்க.
ம்
தண்ணி ஒரு அரை கப் தண்ணி விட்டுருங்க.
ம்
ரவை எப்பயுமே வந்து ஊற ஊற கெட்டி ஆகிடும்.
ஆமாம்.
கண்டி
ஸோ இது எவ்வளோ நேரம் விட போகிறீங்கம்மா?
இது கரைச்சி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் இதை அப்படியே மூடி வச்சுருங்க. இதில் வந்து கடைசியாக சோடாப்பும் போட்டு மூடி வச்சிட்டோன்னா அழகாக வாக்கிறதே பபுள் பபுளாக வரும். அழகாக ஓட்ட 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 ஓட்டையாக இருக்கும்.
ஓகே.
தண்ணி இன்னும் வேணும்ப்பா.
ம்
முன்னாடி ஒரு முக்கால் கப் போட்டோம், இப்போ ஒரு முக்கால் கப் போடுறோம். ஒன்றரை கப் கிட்ட தண்ணி விட்டுருக்கேன்.
ம். ஸோ அம்மா அப்புறம் வந்து நீங்கள் நல்லாவே வந்து வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கீங்க.
ஆஹா, நிறைய இப்போ சமீபத்தில் நான் ஒரு துணி கடைக்கு போயிருந்தேன்ப்பா.
ஸோ ஓகே.
பத்தில் விசேஷம் வருதுன்னு தெரியுமே உனக்கு தான்.
ஆமாம்.
அங்கே போயிட்டு வாங்க போட்டு என்னை நிறைய பேர் பார்த்தா.
ம்.
அப்போ வந்து ஒரு அவ வந்து என்கிட்ட சார், நீங்களும் மீனாட்சியும் ஃப்ரேமில் வர்றது ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் இழைச்சிட்டே போய் மீனாட்சி மாதிரி ஆகிடக்கூடாது, நான் அது மாதிரி ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படி.
ஞாபகம் இருக்கா நடுவில் உங்கள் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நான் நல்லா குண்டாறேன்லாம் கமெண்ட்
ஆனால் அது அப்படி சொன்னதும் எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. நம்ம என்ன அவ்வளோ அசிங்கமாக ஆப்வியஸாக இழைச்சின்னு போகிறோமான்னு.
அப்படின்னு. ஆக்சுவலி நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து உடம்பு சரியில்லையோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
ம்,
ஆக்சுவலி அம்மா ஹெல்த்தியாக தான் இருக்காங்க. டாக்டரை சொல்லி கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணுறாங்க.
அதான்
ஆனால் என்னன்னா சில பேர் வந்து இப்படி இருந்தாதாம்மா அது நல்லா ஜாலியாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
அப்படி இருந்தாதான் அதுதான். ஸோ இது ரெடிப்பா. இதில் வந்து சோடாப்பு போட்டுடலாம்.
ம். ஓகே.
இது ஆப்ஷனலான்னு கேட்டேன்னா ஆப்ஷனல்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டேன்னா தான் அது அழகாக அந்த இதில் வரும்.
சரி.
கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும்.
ம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை விட்டுருங்கோ. அதுக்கப்புறமா இதை ஆப்பமாக பண்ணலாம்.
ஸோ ரவை, அரிசி மாவு, சோடா உப்பு, தயிர், தேவையான அளவு தண்ணிலாம் விட்டு நல்லா ஆப்ப மாவுக்கு வந்து கரைச்சி வச்சுருக்காங்க.
ஸோ ரவா ஆப்பம்க்கு ஊறின்னு இருக்குப்பா.
ஓகே.
இந்த தொக்குக்கு வேணுங்கிறது நம்ம வறுத்துக்கலாம்.
ம்.
வெந்தயம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன்.
ஓகேம்மா.
கடுகு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இந்த பொடியெலாம் வந்து எங்கிட்ட ரெடிமேடாக எப்பயுமே வீட்டில் வச்சுருப்பேன். எந்த நிமிஷம் ஊறுகாய் பண்ணுவோன்னு தெரியாது.
ஆ.
ஸோ அதனால் ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுட்டேன்னா ஃப்ரிட்ஜில் டைட் டப்பாவில் போட்டு வச்சுட்டேன்னா எப்போ ஊறுகாய் போட்டேனோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேம்மா.
அது என்னென்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன்னா இது கால் ஸ்பூன் போதும். அந்த அளவுக்கு நீங்கள் அப்படியே டபுள் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ வேறு சீசன் நல்லா பண்ணி வச்சுருப்பீங்களே.
ஆ, நேற்றுக்கு தான் மாங்காய் தொக்கு கலரின்னு.
ஓகே.
இன்னும் நிறைய அதே மாதிரி மாவடு ஆகால்.
ம் ம்
ஆனால் எதுவுமே நமக்கு சாப்பிட முடியாது, போட்டு எல்லாருக்கும் கொடுத்துருவேன், அவ்வளோதான். இதை வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணிக்க போகிறோம். அட் the same time பச்சையாக வெங்காயத்தை அரைக்கணும்னு சில பேர் பண்ணுவா.
ஆமாம்.
நீங்கள் பச்சையாகவும் பண்ணலாம், வதக்கிட்டு பண்ணினேன்னா சம்டைம்ஸ் அதில் ஒரு காரல் இருக்கும். அந்த காரல் இல்லாமல் ரொம்ப சட்டிலாக இருக்கும் ஊறுகாய்.
ஓகே.
வெந்தயம் செவக்கணும், கடுகும் இந்த மாதிரி படப்படன்னு வெடிக்கிறது தெரியுறதா, அந்த மாதிரி வெடிக்கணும்ப்பா.
ஓகே. ம் ம்
கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க, நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம்.
ம்
ரெண்டு வெங்காயமுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். இது சாம்பார் வெங்காயம், ரெண்டையுமே போட்டு பண்ண.
சரி.
உப்பு மட்டும் கொடுப்பா, ஒன்றரை டீஸ்பூன் கிட்டே போட்டிருக்கேன்.
ஓகே.
இது வதங்கின்னு இருக்கட்டும். இதை பொடி பண்ணி எடுத்துன்னுட்டு அதுக்கப்புறம் இதில் போட்டு அரைச்சிக்கலாம். இது ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். உங்களுக்கு கலர் மாறும், அவ்வளோதான்.
ம்
ஸ்டேஜில் இது ஆறட்டும்.
ஓகே.
நல்லெண்ணெய் கொடுங்கப்பா.
கடுகு
ஸோ அதை நம்ம நல்லா எண்ணெய் விட்டு பண்ணால் வச்சுக்கலாம் நம்ம.
நல்லா சுருளை வதக்கிட்டு வச்சுட்டேன்னா சாதத்துக்கு தொட்டுக்கலாம், சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு எதுக்கு வேணால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா நிச்சயமாக ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் சாப்பிட்லாம்.
ஓ ஓகே.
ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு போடுறேன்.
ம்
ஏன்னா இதோட ப்ரிசர்வேட்டிவாக நம்ம போடுறது வந்து புளி, எண்ணெய், உப்பு, காரம், இதெல்லாம் தான் அதோட ப்ரிசர்வேட்டிவ்.
ம் ம் ஓகே.
ஸோ மினிமம் ஒரு பதினஞ்சு நாள் நல்லா இருக்கும் கெட்டு போகாமல்.
ஓகே. ம்
ஸோ வெங்காய தொக்குங்கிறதே வெங்காயம் மட்டும் யூஸ் பண்ணுங்க, பூண்டு வேண்டாம். அதில் பூண்டு தொக்குங்கிறதுக்கு தனியாக பூண்டு யூஸ் பண்ணலாம். பெருங்காயப்பொடி, கருவேப்பிலை, இது குட்டி வெங்காயம் இதில் அப்படியே போடுறேன். மஞ்சப்பொடி, அடுப்பு சின்னதாக வச்சுக்கோங்க, மஞ்சப்பொடியெல்லாம் தீஞ்சு போயிடக்கூடாது. காரப்பொடிப்பா நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். எண்ணெயில் வதக்கிட்டு இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன்ப்பா, இதில் விட்டுடலாம்.
ஸோ புளி மிளகாத்தூள் எல்லாம் சொன்னீங்க, வெல்லமும் வேற சேர்க்க போகிறீங்க போலியே.
கடைசியாக அது இல்லாமல் எனக்கு சரி வராது, வேண்டாங்கிறவா அதை விட்டுருக்கோம். நான் எப்படி பண்ணுவேனோ அப்படியே சொல்லிட்டே தான். ஸோ அது மூடி போடலாம்ப்பா கொஞ்ச நாழி. அதுக்குள்ளே இதை அரைச்சின்னு வந்துடலாம். ஸோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கரக்கரன்னு இருக்கும். பல்சஸ் மாதிரி இதை கொடுத்து எடுத்துடுறோம்.
ஸோ வெங்காய தொக்குக்கு சூப்பராக நல்லா அம்மா வந்து வறுத்து அரைச்சி அழகாக ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்னொரு சைடு ரவையும் நல்லா ஊறிட்டுருக்கு தயிரோட.
இது இன்னும் நல்லா கெட்டியானும்.
சரிங்க.
இந்த இதில் கொஞ்சமாக நான் வெல்லம் போடுவேன். போட்டேன்னா நல்லாயிருக்கும். ஒரு சின்ன பீஸ் வெல்லம். இந்த வெந்தயம் கடுகு பொடி பண்ணோம் இல்லையா, அது ஒரு ஒன் டீஸ்பூன் போடலாம் போதும். இது நல்லா சுருண்டு வரட்டும். அவ்வளோதான். நல்லா கொதிக்க விட்ருங்க. நல்லா சுருண்டுட்டு எண்ணெய் எல்லாம் மேலே வந்துடும். அந்த லெவலில் இருந்தால் தொக்கு ஜோராக இருக்கும். ஜோராக ரெடி தொக்கு தெரியுதா?
ஆமாம்மா.
உப்பு, உரப்பு, புளிப்பு, திதிப்பு எல்லாமே வந்து அவாவா சௌகரியத்துக்கு தேவையான மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. சொல்கிற மாதிரி வழக்கத்துக்கு மாறாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காரம் ஜாஸ்தி போட்டு பண்ணுறேன்.
இப்போ இது நான் சொல்ல சொன்னேன்.
பரவாயில்ல, ஏன்னா அதுதான் ப்ரிசர்வேட்டிவ்ங்கிறதுனால கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஸோ அம்மாவுக்கு எப்போவுமே ஒரு பிரேக்கில் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். இதான் ஃபஸ்ட் டைம். காரம் எப்போவுமே வராது. இன்றைக்கி என்னவோ கொஞ்சம் காரம் வந்து வேணுமா
நல்லா இல்லை, காரம் வேணும். ஆமாம், இது இல்லைன்னா நல்லா இருக்காதுப்பா.
ம் ம்
அதாவது நான் சொன்ன மாதிரி ப்ரிசர்வேட்டிவே எண்ணெய், காரம், புளி தான் இதுக்கு.
ம் இப்போ சிலர் வெங்காயம் வதக்காமல் பண்ணலான்னு சொன்னீங்களம்மா, அப்படின்னாலும் வச்சு அவ்வளோ நாள் வைக்க முடியாது இல்லைம்மா?
அதுவும் ஒரு ஒரு வாரம் நிற்கும். பட் வந்து என்னென்னா ஒரு லைட் காரல் இருக்கும். அது அடியில் ஒரு கசப்பு மாதிரி இருக்கும், ஒரு காரல் மாதிரி இருக்கும். அதை விட இது மாதிரி வதக்கிட்டு பண்ணிடலாம் நல்லாயிருக்கும். ஸோ இது ரெடியாக எடுத்து இறக்கி வச்சுக்கலாம். கல் காயட்டும். எண்ணெய் கொடுக்குப்பா.
இந்த மாதிரி மூடின்னு இருக்கும். ஒரு சைடு தான் இதோட இது.
ஓ, ஒன் சைடு இது வேணா போதும்.
ஆமாம், நல்ல சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல இதுவாகவும் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக ஆப்பம் எல்லாருக்கும் சாப்பிட்றது. ஏன்னா நிறைய பேருக்கு ஆப்பம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம். ம்.
இப்படியே சாப்பிட்லாம், தேவைப்பட்டவா திருப்பி போட்டு சாப்பிட்டுக்கணும்.
ஓகே.
ஏன்னா மூடி வைக்கிறதே மேல் சைடு வந்து வேகிறதுக்கு தான்.
ம். அது போடும்போதே அவ்வளோ சாஃப்டாக மெத்து மெத்துன்னு தெரியுது.
ம் இதில் இன்னும் சாஃப்டாக வேணும்னா ஒரு பிடி அவல் பொடி பண்ணி போட்டுருங்க.
ம்.
நல்லா பிக்கிறதுக்கே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஹோல் ஹோலாக வரணும். அப்படியே இது மூட்டுறதே இன்னும் கொஞ்சம் நிறையா ஹோல்ஸ் வரும் இதில்.
ம் ம்.
ஸோ இன்ஸ்டன்ட் ரவா ஆப்பமும் வெங்காயத்தொக்கும் சாப்பிட்டு பார்ப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பேச்சுலர் அண்ட் ஃபேமிலிக்கு சமைச்சு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த இட்லி கூட மாவு இன்ஸ்டன்ட் மாவெல்லாம் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சே ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி ஆப்பம் அண்ட் அதுக்கு காம்போவாக வெங்காயம் தொக்கு செஞ்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுவே இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. வேறு லெவல்மா, சூப்பராக இருக்குது.
Thank you தேங்க்யூம்மா.
ஆப்பம்னா வந்து நல்லா வயசானவங்களுக்கு, குழந்தைங்க ஏற்ற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. வெங்காயத்தொக்கு கேட்கவே வேண்டாம் எனக்கு.
கொஞ்சம் காரம் உனக்கு.
ஆனாலும் அண்ட் இது சூடாக இருக்கும் போது ஒரு காரம் தெரியும்லம்மா, அப்புறம் அது எல்லாமே இதுவாகிடும்.
ம் ஆமாம்,
இந்த காம்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
thank you
so நிச்சயமாக அது பார்த்தவங்க எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. தேங்க்யூம்மா.
தேங்க்யூம்மா. ஒரு பாத்திரத்தில் ரவாயும் அரிசி மாவு, உப்பு, சோடா உப்பு ஹாஃப் அ டீஸ்பூன் போட்டு தயிர் இதெல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி ஒன்றரை கப்பையும் விட்டு நல்லா ஒரு பேட்டரை ரெடி பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஒரு கால் டீஸ்பூன் போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு தவாவில் கனகனமாக வார்த்தைன்னா ரவா ஆப்பம் தயார்.
ஒரு கடாயில் கடுகும் வெந்தயம் போட்டு வடிக்க விட்டு வறுத்து எடுத்துட்டு அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் அதே கடாயில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு ரெண்டு வெங்காயத்தையும் போட்டு அதுக்கு தேவையான ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உப்பையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டுருக்கோம். அதுக்கப்புறம் அதை ஆற விட்டுட்டு நல்லா தரத்தராவாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். திருப்பி அதே கடாயில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் தாளிச்சிட்டு அதில் வந்து மஞ்சப்பொடி, காரப்பொடி, பெருங்காயப்பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்ச விழுது அதில் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் சுருளை வதக்கிடுங்கோ. மேலே வந்து கொஞ்சம் வெல்லம், கொஞ்சம் அந்த வறுத்து பொடி பண்ணின வெந்தய பொடி எல்லாத்தையும் போட்டு கலந்து ஒரு பத்து நிமிஷம் வதக்கி எடுத்தேன்னா ஜோரான வெங்காயத்தொக்கு தயார்.
ஓகே வியூவர்ஸ், அம்மா இன்னைக்கு சூப்பரான ஒரு காம்போ ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.